ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ரூமில் வந்து ட்ரெஸ் மாற்றி இருக்கிற டைமில் வந்து இங்கே ராகவும் நம்ம ஆகாஷும் வந்து கேட்பாங்க, எங்கே பாட்டி நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் காணோன்னும் போது எல்லாம் ரெடி ஆகிட்டு வர போயிருக்கிறாங்கன்னும் போது, அப்படியான போது உடனே நம்ம அபி ரெடி ஆகிட்டு வெளியே வர்றதை பார்த்த உடனே ஒரு மாதிரி நாகப்பழம் கலர் ட்ரெஸ்ஸு போட்டு சுடியை போட்டு வெளியே வந்த உடனே அப்படியே வந்து நம்ம ராகவ் பார்க்குறாருங்க. அழகுனா அழகு, கொல்ல அழகுடி அப்பா, இந்த ட்ரெஸ்ஸால் நீ அழகா இல்லை நீ ஆல ட்ரெஸ்ஸு அழகா நே தெரியல. ரெண்டு பேரோட கண்ணும் வந்து அப்படியே நோக்குதுங்க. இதை வந்து நம்ம முரளி பார்க்குறாரு. அபி, இந்த ட்ரெஸ்ஸில் நீ எவ்வளோ அழகாக இருக்கிற தெரியுமா? ஆனால் போயும் போயும் ஆ ராகவ் கூட வெளியே வரும்போது தான் நீ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடணும். உன்னை பார், அவன் எப்படி முறைச்சி பார்க்குறான் பார் ராஸ்கல், எனக்கு பிடிக்கவே இல்லை. என்னடா கதை இதுக்கு, பொண்டாட்டி போட்ட ட்ரெஸ்ஸை வீட்டுக்காரரு தான் பார்த்து ரசிக்கணும், சூப்பராக இருக்குதுன்னு சொன்னோம். இவன் ஏன் இவ்வளோ கோவப்படுறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க. இந்த முரளியை பிடிக்காதுன்றவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ராகவும் அபியும் சேர்ந்து வாழணும்னு நான் நினைக்கிறேன்.